ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா tea shop business பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நியூவாக டீ ஷாப் வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போ டீ ஷாப் வந்து ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் டீ ஷாப்புக்கு வந்து நம்ம பிளேஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பிளேஸை நீங்கள் சூஸ் பண்ணுறதுல கரெக்டாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, ஸோ இல்லை ஒரு கல்யாண மண்டபம், இல்லை பக்கத்தில் நேர் வந்து நிறைய வீடுங்க இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்த வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ என்னோட ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நீங்கள் வந்து டீ ஷாப் வந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு அதிகமாகவே வரும். ஃபஸ்ட்டு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் டீ கடைக்கு. அதாவது நீங்கள் வந்து அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து வெளியே வந்து கடன் வாங்கி வந்து டீ கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பால் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ டீ கடைக்குன்னு தனியாக நம்ம பால் வந்து திக்கான பாலாக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஒரு லிட்டர் பால் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் முந்நூறுரூவாய்க்கு சேல் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். எதுக்கு எதுக்காக அப்படின்னா இப்போ உங்களுக்கு கேஸு, டீ தூள், சர்க்கரை இதெல்லாம் போக உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து நூறுரூபா நிற்கும் கண்டிப்பாக. ஸோ இப்போ நீங்கள் பத்து லிட்டர் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் சொன்ன டீ தூள், சர்க்கரை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மூட்டையாக எடுக்கிறதுக்காக வந்து நீங்கள் வந்து மூட்டையாக எடுத்து நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து அதிகமாகவே வரும். ஸோ இப்போ இல்லை நான் நியூ ஷாப் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்றவங்க வந்து எடுத்தோடனே வந்து சர்க்கரையை வந்து மூட்டையாக எடுக்காதீங்க. ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு இருபது கிலோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. டீ தூளாக ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் வந்து சேல் பண்ண பாருங்கள். ஸோ அந்த மூலமாக உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து எடுக்க ஆரம்பி எடுக்கலாம் நீங்கள் தாராளமாகவே. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம டீ ஷாப்புக்கு வந்து என்னென்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, பட்டர் பிஸ்கெட்ஸு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஐட்டம் எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுன்னா அது மூலமாக உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங் ஸ்நாக்ஸ் போடுவீங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ் போடுவீங்க. ஸோ அது மூலமாகவும் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாகவே கிடைக்கும். இப்போ மசால் வடை, மெது வடை, ஈவினிங் வந்து பஜ்ஜி போண்டா, ஸோ அந்த மாதிரி போடுறது மூலமாகவும் நீங்கள் வந்து ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ணலாம். சில பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்கும், நம்ம வந்து டீ ஷாப் வந்து நியூவாக ஷார்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வந்து இட்லி கடையும் வந்து சேர்த்து வந்து நம்ம போடலாமா அப்படின்ற டவுட்டும் சில பேருக்கு இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங் வந்து நியூவாக வந்து ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுறப்போ நீங்கள் வந்து இட்லி கடை வந்து எடுத்த உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து டீ ஷாப் வந்து ரன் பண்ணிவிட்டு ஸோ அது எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்லா ஓடுது, டீ ஷாப் வந்து நல்லா ஒரு ஒரு ஐம்பது லிட்டர் முப்பது லிட்டர் பால் வந்து போயிட்டுருக்கு அந்த மாதிரி டைமில் தான் நீங்கள் வந்து இட்லி கடையை வந்து ரன் பண்ணணும். எதுக்காக அப்படின்னா இப்போ நீங்கள் டீ ஷாப் வந்து நியூவாக ஓப்பன் பண்ணும்போது உங்களோட ரிலேட்டிவ்ஸ் வச்சு, அதாவது வந்து ஒரு ரெண்டு பேர் வச்சு ஒரு டீ மாஸ்டர் வச்சு ஒரு ப்ளஸ் வந்து ஒரு கேஷியரை வச்சு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு இட்லி இட்லி கடை ஓப்பன் பண்ணுறீங்க, ஒரு டிஃபன் கடை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆளை போட்டு ஸோ அது மூலமாக நீங்கள் ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சேலரி கொடுக்குற மாதிரியும் இருக்கும். ஸோ அப்போ நம்ம கடை வந்து அதிகமாக ரன் ஆகும்போது தான் நம்ம அவங்களுக்கு வந்து சேலரி வந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி டைமில் சில பேர் வந்து லாக் ஆகிடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் சேலரி கொடுக்கணும், ப்ளஸ் வந்து கடையை வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்லோவாக ரன் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கும் கொடுக்க முடியாமல் சில பேர் வந்து லாக் ஆகிடுவாங்க. ஸோ இந்த தப்பை வந்து நிறைய பேர் வந்து பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி வந்து யூஸ் பண்ணுற டீ ட்ரம், பால் ட்ரம் இருக்கு இல்லையா, சாரிங்க ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெய்லி வந்து யூஸ் பண்ண பால் ட்ரம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணல அப்படின்னா அந்த அடி வந்து பார்த்தீங்கன்னா தீஞ்சு போயிடும். ஸோ அதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து வேலை வந்து அதிகமாகிடும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டே வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ டூ ஹவர்ஸ் ஒன் நம்ம வந்து பால் ட்ரம் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும், அதே நேரத்தில் நமக்கு குயிக்காகவும் வேலை நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். ஸோ எப்படி எனக்கு வந்து டீ கடை பிஸ்னஸை பற்றி எனக்கு வந்து அனுபவம் இருக்கா, இல்லை எப்படி உங்க இதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே எல்லாமே ஒரு கேள்வி இருக்கும். என்னோட அப்பா பார்த்தீங்க அப்படின்னா டீ கடை தான் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட அனுபவத்தை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.